Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு புதுமையான இனிப்பு கொழுக்கட்டை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா அருமையாக இருக்குது, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நம்ம எப்பவும் போல் செய்யாமல் புதுமையான சுவையில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கிடையாது. அடுப்பில் இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது கூடவே சப்பாத்தி உருட்டுற மனை, தோசைக்கல், இடி உரல் இது எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எல்லா பொருளையுமே ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாவு பார்த்திங்கன்னா கலர் மாறாமல் நல்லா வாசனை வரும், நல்லா மணல் பக்குவத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சு போகாமல் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தால் போதும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அடுப்பை ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் ஒரு கப் வரைக்கும் சேர்க்கலாம். உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் மிதமான இனிப்பு சுவையோடு இருக்கும். இப்போ அதே கப்பால் நம்ம ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருந்தோம். அதுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். அது கூடவே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம என்ன தான் ஸ்வீட் செய்தாலுமே உப்பு கொஞ்சம் சேர்த்தோம்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், இனிப்பு சுவையும் தூக்கி கொடுக்கும். இப்போ உப்பு சேர்த்துட்டு பாகு பதம்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். இந்த வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லாவே கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சு. அடுப்பில் மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. மண் தூசெல்லாம் இருக்கும். இப்போ வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துட்டு அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய், அந்த தேங்காய் நீங்கள் பல்லு பல்லாக பண்ணிவிட்டு போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். அதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நெய் வாசனை பிடிக்காதவங்க நெய்யை அவாய்ட் கூட பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த மாவை போட்டு கை விடாமல் கலந்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கட்டி தட்டாமல் ஒரே மாதிரி மாவு நல்லா சேர்ந்து திரண்டு வரும். இப்போ பார்த்தா நம்ம சேர்த்துருந்த அந்த ஒரு கப் வெள்ளை தண்ணி கரெக்டாக இருக்குது ஒரு கப் மாவுக்கு. இந்த மாதிரி கை விடாமல் நல்லா கலந்து விட்டிங்கன்னா கட்டி தட்டாமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு சிம்மில் வச்சுட்டே மாவு கலந்துக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஒன்றா திரண்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுருந்த மாவை கை பொறுக்கிற சூடு வரட்டும், ரொம்ப ஆற வேண்டாம். லேசாக கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி அழுத்தி சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா சாஃப்டாக பிசைஞ்சு பிடிக்கிற பதத்தில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நார்மலாக பிடி கொழுக்கட்டை பண்ணுற மாதிரி கையால் பிடிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இதையே நம்ம புதுமையாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா எந்த சைஸ்க்கு நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நல்லா அழகாக குண்டாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு 3 மணி நேரமாக நல்லா ஊற விட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த ஊறின பாஸ்மதி அரிசியை அப்படியே அந்த கொழுக்கட்டையில் போட்டு அப்படியே நல்லா லைட்டாக போட்டு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த பாஸ்மதி அரிசி ஃபுல்லாக நல்லா கோட்டாகி வந்துடும். பாருங்கள், நல்லா கோட் ஆகுது பாருங்கள். நல்லா உருட்டி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லாவே ஒட்டி பிடிச்சி வந்துடும் அந்த கொழுக்கட்டை மாவில் ஈரம் இருக்கிறதால. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டி வச்சாச்சு. இப்போ இன்னும் ஒன்றையும் அதே மாதிரி பண்ணிடுறேன். மீதம் இருக்கிற மாவு இதே மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் தடவி இருக்கேன். நெய் வாசனை பிடிக்காதவங்க எண்ணெய் தடவிட்டு வச்சுக்கலாம். அப்படிலாம் இட்லி துணி போட்டு அதில் கூட நீங்கள் வச்சு வேக விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டைகளை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம கொழுக்கட்டை மூடி வச்சுருந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. இந்த கொழுக்கட்டை நல்லாவே வெந்து வச்சு மேலே இருக்கிற அரிசி பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகத்துக்கு வெந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் கொழுக்கட்டையோடு சேர்ந்து கடிப்பட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா அருமையான புதுமையான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.